அதாவது தலைவர் அவர்கள் வந்து நிர்வாகிகள்லாம் போட்ட பிறகு ஜூன் மாதம் 15ஆம் தேதி அநேகமாக தமிழகம் முழுவதும் ஒரு கடுமையான ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அப்பொழுது அங்கு உள்ள சூழ்நிலைகள், கட்சி தொண்டர்களுடைய எண்ணங்கள், பொதுமக்களுடைய உணர்வுகள் இவையெல்லாம் உள்வாங்கி என்ன எதிர்பார்க்கிறார்கள் மக்கள் என்பதை வைத்து தேர்தல் நேரத்தில் ஒரு கூட்டணி அமையும். ஏனென்றால் கூட்டணி என்பது அரசியலில் தேர்தலுக்கு முன்பு அமைவதுதான். தேர்தலுக்கு முன்னாலேயே ஒரு ஆண்டுக்கு முன்னாலேயே அமைவது என்பது தேர்தல் கூட்டணி ஆகாது. ஆகவே அதை மனதில் வைத்து தான் தேர்தலின் போது மக்கள் விரும்பும் கூட்டணி அமைப்போம் என்று தலைவர் சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி என்கிற இயக்கம் முதன்மை இயக்கமாக தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். இன்னும் சொல்லப்போனால் இப்பொழுது 6 மாதம்தான் ஆகிறது. 6 மாதத்திலேயே எங்களுடைய வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்த காங்கிரஸிலே இருந்த பலத்தை விட நாங்கள் பிரிந்து வந்த பிறகு இன்னும் அதிகமான பலத்தோடு நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு தமிழகத்து அரசியல் கட்சிகள் பேசலாம், ஆனால் அவர்கள் பேசுவதெல்லாம் தேர்தலின் போது நடக்குமா என்பதை நான் பழைய சரி வரலாற்றை பார்க்கிற போது அது நடப்பதில்லை என்பதுதான் என்னுடைய கணக்கு. அதாவது சாத்தியம் இல்லை என்று எதையும் புறந்தள்ளிவிட முடியாது. கெஜ்ரிவால் என்ற ஒருவர் முதல்வராக டெல்லியில் வருவார் என்று யாரும் கணித்தது கிடையாது. உடனே ஆரம்பித்தார். மிகப்பெரிய பலம் வாய்ந்த காங்கிரஸ் கட்சியும் பலம் வாய்ந்த பாரதிய ஜனதா கட்சியும் தோற்கடித்து அவரால் அங்கே முதல்வராக வர முடிந்தது. ஆகவே மக்களுடைய விருப்பம் என்ன என்பதுதான் முக்கியமே தவிர கட்சிகளுடைய கணக்கு என்பது வேறு, மக்களுடைய கணக்கு என்பது வேறு. அமைதியாலாம் இல்லை. நமக்கு அப்போ வந்து நான் தலைவராக இருந்தேன். ஆகவே நான் உடனடியாக உடனே பதில் சொன்னேன். இப்போ தலைவர் வந்து Vasan தலைவர் இருக்காங்க, அதனால் நான் வந்து பத்திரிக்கை வரலை. இன்னொன்று நீங்களும் வந்து என்னை கேட்குறது இல்லை, அதனால் பதில் சொல்லலை. நீங்கள் அடிக்கடி கேட்டிங்கன்னா அடிக்கடி பேசுவேன். பயம் இருந்தால் கட்சி நடத்த முடியாது. அதனால் பயம் அல்ல, பண்பு. ஆனால் நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது ப்ராசிக்யூஷன், அரசாங்கத்துடைய வழக்கறிஞர் வழக்கினுடைய தன்மையை படித்துவிட்டு it's a fit for appeal, இது அப்பீல் போடுவதற்காக தகுந்த வழக்கு என்று அவர் கருத்து சொல்வார். அந்த கருத்து அடிப்படையிலே அரசு வந்து முடிவெடுக்க வேண்டும். அதுதான் இதுவரை உள்ள நடைமுறை. சட்டத்தின்படி எப்படி அப்பீல் செய்ய வேண்டுமோ அப்படித்தான் போக வேண்டும்.
இருக்கிற அரசியல் கட்சிகளெல்லாம் நிர்பந்தம் பண்ணி அப்பீல் செய்ய வேண்டும் என்றால் அது அரசியல் முடிவாக இருக்க வேண்டுமே இருக்குமே தவிர ஒரு நீதி சார்ந்த சட்டம் சார்ந்த ஒரு முடிவாக இருக்காது என்பது எங்களுடைய கணக்கு. இன்றைக்கு நீதித்துறையில் ஒரு தீர்ப்பு வருகிறது. குன்ஹா அவர்கள் ஒரு தீர்ப்பு தருகிறார்கள். அந்த தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு என்றால் உயர்நீதிமன்றத்தில் ஒரு அப்பீல் என்ற ஒரு சரத்தே தேவையில்லை. சட்டத்தில் அப்பீல் இருப்பதற்கு ஒரு சரத்து இருக்கிறது. ஏன்னால் இந்த நீதிமன்ற தீர்ப்பினுடைய தவறுகளை இருந்தால் மாற்றுவதற்காகத்தான் அப்பீல். ஆக முரண்பட்ட தீர்ப்பு என்று சில அரசியல் தலைவர்கள் விமர்சிப்பது என்பது வினோதமான ஒரு காரியம். எங்களை பொறுத்த மட்டில் நீதித்துறை எப்படி இருந்தாலும் குன்ஹா நீதி கொடுத்த தீர்ப்பையும் நாங்கள் மதிக்க வேண்டும், குமாரசாமி அவர்கள் கொடுத்த தீர்ப்பையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரசின் நிலை. தேர்தல் பிரச்சாரத்தின் போது எப்படி பேசினாரோ அதை தான் இப்பொழுதும் பேசிக்கொண்டே வருகிறார். செயல்பாட்டில் ஒன்றுமில்லை. இந்த ஓராண்டில் பாரதிய ஜனதா பெற்ற அந்த மிக பிரம்மாண்டமான வெற்றி சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்து. நான் ஒரு மூத்த வழக்கறிஞர் என்கிற முறையிலும் ஒரு நல்ல அரசியல் நடக்க வேண்டும் என்ற முறையிலும் இது ஒரு மிக ஆபத்தான கருத்தாக நான் கருதுகிறேன். நீதித்துறையில் யாராவது தலையிட்டு ஒரு தீர்ப்பை வாங்குகிறார்கள் என்று சொன்னால் பிறகு எந்த நீதிமன்ற தீர்ப்பையும் அப்படித்தான் நாம் விமர்சிக்க வேண்டியிருக்கும். பாஜக தலையிட்டு திரு குமாரசாமி அவர்களுடைய தீர்ப்பை சாதகமாக பெற்றார்கள் என்று குற்றச்சாட்டு வறுமையானால் குன்ஹாவினுடைய தீர்ப்பை யார் தலையிட்டு வாங்கினார்கள் என்று அடுத்த கேள்வி வரும். ஆகவே தண்டிக்கப்பட்டால் சிரிப்பதும் விடுதலையானால் அழுவதும் அரசியலில் நல்லதல்ல. விஜயகாந்த் தலைமையிலே காங்கிரஸும் போச்சு, பிஜேபியும் போச்சு. அப்போ ரெண்டு பேரும் கூட்டணி அமைத்து விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. தமிழகத்தில் வெவ்வேறு அரசியல் கட்சிகளும் வெவ்வேறு பாதையிலே பேசுகின்றன. இதுதான் நிலை. பாக்கியெல்லாம் எப்படி நடக்கும் என்பதை தேர்தல் நேரத்தில் தான் பார்க்க வேண்டும். காங்கிரஸ் என்பது தமாக தான். நாங்கள் 96இல் நாங்கள் பிரிந்தபோது ஊடகத்தில் அப்பொழுது தூர்தர்ஷன் தான் அதிகமாக என்னை பேட்டி கண்டபோது என்னை சொன்னார்கள், வெர்டிக்கல் ஸ்பிளிட் ஆயிருக்கேன்னு கேட்டாங்க. நான் வெர்டிக்கல் ஸ்பிளிட் இல்லை, நாங்கள் தான் Congress. It's not a split, we have substituted Congress party in Tamil Nadu அப்படின்னு சொன்னேன். அதே நிலைப்பாடு தான் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் மரியாதைக்குரிய EVKS என்னுடைய நல்ல நண்பர், அவர் இந்த பத்திரிகைகளுக்கு நன்றாக செய்திகள் தருகிறார் என்பதை தவிர காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் வளராது, வளரப்போவதும் இல்லை.